கடவுள் மனித உயிரை படைத்தானா? இல்லை, சத்தியமாக கிடையாது. சைவ சித்தாந்த ஞானிகள் அருணந்தி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார், மெய்கண்ட நாயனார், மறைஞான சம்பந்தர் மிகப்பெரிய தத்துவ ஞானிகள். அதாவது திருவாசகத்தை எழுதிய மாணிக்கவாசகரும் சரி, திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார், அருணந்தி போன்ற மிகப்பெரிய சைவ சித்தாந்த ஞானிகள் மனித உயிரை கடவுள் படைக்கவில்லை என்றுதான் கூறுகிறார்கள். அதாவது உடம்பை கடவுள் படைத்தான், மனித உயிரை படைக்கவில்லை. அதாவது ஆதி அனாதி என்ற சொற்பிரயோகத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆதி என்றால் தொடக்கம், அனாதி என்றால் தொடக்கமில்லாத காலத்திலே. தொடக்கமில்லாத காலத்திலேயே பதி என்பவன் ஒருவன் இறைவன், அவன் மட்டும்தான் இறைவன். பசு என்பவை உயிரினங்கள், நம்மை போன்ற உயிரினங்கள் பல்லாயிரம் கோடி, அது எண்ணிக்கை கிடையாது. அப்பொழுது பாசம் என்பது மூன்று: மாயை, கர்மம். அதாவது கர்மம் நான் எனது என்று போட்டுக் கொள்கிறோமே அது. அதாவது பதி பசு பாசம் எனும் பகர் மூன்றில் பதி அணுகில் பசு பாசம் நில்லாதே. திருமூலர் திருமந்திரம். 3000 வருடங்களுக்கு முன் திருமூலர் கூறியதும் அதுதான். அதாவது பசு என்பது பல்லாயிரம் கோடிக்கணக்கான உயிர். இந்த உயிர்கள் அனுபவங்களை பெற்று அதன் கர்ம வினைகளை தீர்க்க வேண்டும். அதற்காக ஒரு உடம்பு வேண்டும். அந்த உடம்பை கொடுத்தவன் இறைவன். உயிர் ஏற்கனவே உள்ளதுதான், அது மாயையிலே அகப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த மாயையிலிருந்து விடுபட்டு இறைவனடி சேர வேண்டும். ஏன் இறைவனடி சேர வேண்டும்? இறைவன் முற்றறிவு படைத்தவன், முழு தெளிவும் செய்வாமா, சர்வத்தியன் சர்வ திருப்தன். அதாவது அறிவு என்ற வகையிலே இறைவனுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு ஒன்று. கடவுள் முற்றறிவு படைத்தவன், மனித உயிர் சிற்றறிவு படைத்தது. இந்த சிற்றறிவு படைத்த ஆத்மா இறைவனோடு கலக்க வேண்டும். அவ்வாறு கலந்து விட்டால் அவனுடைய கர்ம வினைகள் தீர்ந்துவிடும். நாம் இதற்கு இந்த கர்ம வினைகளை அனுபவிப்பதற்கு ஒரு உடம்பு வேண்டும். உடம்பு இருந்தால்தான் கர்ம வினைகளை அனுபவிக்க முடியும். உயிர் மட்டும் தனியே நின்று அனுபவங்களை பெற முடியாது. எனவே அதற்காக ஒரு உடம்பு வேண்டும்.
எனவே ஆண்டவன் இந்த உயிரை காப்பாற்றுவதற்காக, மாயையிலிருந்து விடுபட செய்வதற்காக ஒரு உடம்பை கொடுக்கிறான். அவன் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவனுக்கு உடம்பு அமைகிறது. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை. இவ்வாறு பிரித்து மனித உயிர் கடைசியில், அதாவது உயிரினங்களிலேயே மிகச் சிறந்த உயிரினம் மனித உயிரினம். கடைசி பிறப்பு இதுதான். புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி கனியாகி காயாகி பல்மிருகமாகி பாம்பாகி அசுரராகி நிறைய சொல்வார். இந்த மாதிரி பல பிறப்பை அடைந்த உயிரினம் கடைசி பிறப்பாக மனித உயிரினம் மனிதனாக பிறக்கிறான். திருப்பி அவன் மனிதன் கீழ் பிறப்பாக விலங்காகவோ மற்ற தாவரமாகவோ பிறக்கக்கூடாது. அதற்காக தான் ஆறாம் அறிவு என்ற அறிவை, சிந்தனை செய்யக்கூடிய அறிவை கொடுத்திருக்கிறான். அவ்வாறு சிந்தனை செய்யக்கூடிய அறிவை கொடுத்து ஒரு மனித உடம்பையும் கொடுத்து அதிலிருந்து விடுபட்டு இறைவனடி சேர வேண்டும். எனவே ஏற்கனவே உள்ளது பதி பசு பாசம். பதி என்பது இறைவன் ஒருவன்தான். பசு என்பது உயிரினங்கள், நம்மை போன்ற பல்லாயிரம் கோடி கணக்கு, அது எண்ணிக்கை கிடையாது. பாசம் என்பது அழுக்கு, மலம், மாயை. மாயை என்பது நாம் எதற்காக என்ன செய்கிறோம், அவிச்சை என்று சொல்வார்கள், மயக்கம். மயக்கத்தின் காரணமாக நாம் இது நம்முடைய வீடு, நம்ம கார், நம் பிள்ளைகள், நம் பெண்டாட்டி, இந்த மாதிரி பல சிந்தனைகள், பல எண்ணற்ற நினைவுகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே பொய். முற்றிலும் இறைவனை சேர்வதுதான் உண்மையான மெய். எனவே அந்த மெய்யுடன் நாம் கலப்பதற்காக, இறைவனடி சேருவதற்காக அந்த உடம்பை, மனிதன் என்ற மாயா உடம்பை, அதாவது மாயா உடம்புனா பொய் உடம்பு, இது அழிந்து போகக்கூடிய உடம்பு, இந்த உடம்பை கொடுத்து கர்ம வினைகளை அனுபவித்து, அதாவது அறங்கள் செய்து பாவங்கள் குறையும். அவ்வாறு குறையும் போது அவன் கடவுளடி சேர நினைப்பான். எனவே இறைவன் உடம்பைத்தான் கொடுத்தானே தவிர உயிரை கொடுக்கவில்லை. ஏற்கனவே இருந்தது உயிர். அதாவது பதி பசு பாசம். பதி என்பது இறைவன் ஒருவன், பசு என்பது நம்மை போன்ற உயிரினங்கள், பாசம் என்பது நாம் மாயை, அதாவது நம் உறவினர்கள், நம் இடம், நம் காரு, பங்களா என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இது எதுவுமே நமக்கு நிலையானது கிடையாது. இந்த பாசம் என்ற அழுக்கிலே மாட்டிக்கொண்டிருப்பதனால் அதிலிருந்து விடுபடுவ செய்வதற்காக இறைவன் நமக்கு தனு கருண புவன போகங்களை கொடுத்தான். அதாவது உடம்பை கொடுத்து, தனு என்பது உடம்பு, தனு கருணம் என்றால் கருவிகள், நம் உடம்பிலே இயங்கக்கூடிய கருவிகள், தனு கர்ண புவனம் நாம் வாழ்கிற இடம், போகம் என்பது நாம் அடையக்கூடிய இன்ப துன்பம். இதெல்லாம் கொடுத்து நம்மை கர்ம வினையிலிருந்து மீட்பதற்காக, மீட்டு ஆண்டவன் இறைவனடி சேர்வதற்காக இந்த உடம்பை கொடுத்தான். மொத்தத்தில் உயிரை ஆண்டவன் கொடுக்கவில்லை, இந்த உடம்பை மட்டும்தான் ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். இது பல பேருக்கு சந்தோஷம். ஆகா, அப்போ இறைவன் கொடுக்கலையா நமக்கு உயிரை அப்படின்னு. இறைவனும் கர்ம வினைகளை அனுபவிக்க உடம்பை கொடுத்தானே தவிர உயிரை கொடுக்கவில்லை. அனாதி காலத்திலே இருந்தது நம்முடைய உயிர். இதுதான் சைவ சித்தாந்த ஞானிகளின் கருத்து. நன்றி மாணவர்களே, மீண்டும் இரவு சந்திப்போம்.